வீதியிலே யாசகம் கேட்கிற ஒரு யாசகனுக்கு கொடுப்பதற்கு சில்லறைகள் தேடுகிற என் சகோதரன் தான் பெருமைக்காக பேருக்காக நாலு பேர் பார்த்திருக்கிறார்கள் என்றால் சில ஆயிரங்களை அள்ளி சதக்காக்களாக கொடுத்து விட்டேன் என்று பெருமைப்படுகிறார். தன் சொத்து செல்வங்களில் அல்லாஹுக்காக மறைமுகமாக தர்மம் செய்ய முடியாத, ஏழைகளை தேடிச் சென்று கொடுக்க முடியாத, தன் பக்கத்து வீட்டிலும் சொந்த குடும்ப உறவுகளிலும் ஏழ்மையோடும் வறுமையோடும் பசியோடும் பட்டினியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட, தன்னிடத்திலே கூலிக்கு வேலை செய்பவர்கள் கஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட, நாலு பேர் மதிக்க வேண்டும் என்பதற்காக, நாலு பேருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்துவிட்டு ஏதோ செய்து விட்டேன் என்ற சுய திருப்தியோடு வாழுகிற சமூக கடமைதான் அன்புக்குரியவர்களே இன்றிருக்கிற ஈமானியர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லினஃப்ஸிஹி ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி. தான் விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பாத வரைக்கும் உங்களில் ஒருவர் உண்மையான முஃமினாக முடியாது என்று சொன்னார்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ளத்தில் கை வைத்து கேளுங்கள் ஈமானிய சகோதர சகோதரிகளே, இந்த உணர்வோடு தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நான் சந்தோஷமாக இருந்தால் அதைவிட சந்தோஷமாக என் சகோதரி இருக்க வேண்டும், என் பக்கத்து வீட்டுக்காரன் இருக்க வேண்டும், என்னுடைய உறவினர் இருக்க வேண்டும், என் ஊர்க்காரன் இருக்க வேண்டும், என் அடுத்தவன் இருக்க வேண்டும் என்கிற சந்தோஷமான உணர்வு இல்லையே. இருந்திருந்தால் எப்படி சகோதர சகோதரிகளை தர்மம் செய்யாமல் இருக்க முடியும்? எப்படி ஏதாவது ஒன்று என்னுடைய வீட்டில் ஸ்பெஷலாக விசேடமாக சமைத்தால் என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உங்களுடைய வீட்டிலே ஒரு சிறந்த கறி நீங்கள் ஆக்கினால் அதிலே ஆணத்தை கொஞ்சம் அதிகமாக வைத்து ஆக்குங்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டார்களும் அதை சுவைப்பதற்கு கொடுங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் அல்லவா இந்த மார்க்கம்? என்னுடைய அனந்தர சொத்தில் என் அடுத்த வீட்டார்களுக்கு பங்கு வந்து விடுமோ என்று நான் நினைக்கிற அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய உரிமையை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னோடு பேசினார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் என் மீது சுமத்தப்பட்டிருக்கிற சமூக பொறுப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்றிருக்கிற சமூக பொறுப்புகளுக்கு இந்த உள நோய்கள் மிக பெரும் தடையாக இருக்கின்றன. சகோதர சகோதரிகள், ஒரு வகையான நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறோம். யாரும் அதற்கான ஆரோக்கியத்தை தேடியதாகவும் இல்லை.
இன்னொருத்தனுடைய வளர்ச்சியை தாங்க முடியாத நோய் அந்த நோய். இன்னொருவனுடைய முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷமாக அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டும், உன்னுடைய நல்ல மனதினால் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது என்று உளமாற வாழ்த்து சொல்ல முடியாத மனோநிலையோடு தானே அன்புக்குரிய ஈமானிய உறவுகளை நாம் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் பொறுக்க முடியாத அளவுக்கு இந்த சமூகத்தை வெறுத்திருக்கிறோம்.